டீ போடவாடி?
நம்ம சாப்பிடவே இல்லை தெரியுமா? டீ வா, நம்ம சோறே சாப்பிடல, அப்புறம் எங்கே டீ குடிக்கிறது? ஃபஸ்ட்டு சாப்பிடலாமே. நீ சாப்பிடல? ம்.
லைவ் போட்டு லைவ் போட்டு
பசி வந்துடுச்சு மாமோய்.
எப்படி குடல் ஊற்றிக்கிறது இப்போ விட்டு వేస్తామా?
உன் இஷ்டம்பா, அது உன் டிபார்ட்மெண்ட், எனக்கு தெரியாது. ம். டாடு இங்கே பாருங்க. டாடு டாடு
దేంట్లో ఇది ఏదో వ్యూ.
అట్టనా చెప్తావా?
పది కేదా? ఉக்கார் உக்கார் కొంచెం దా కూర్చో కూర్చో. డాడీ టీ தரேன், టీ போட்டு தரேன். ம் டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம்ல, அதுக்காக சொன்னேன்.
இன்னும் அரை மணி நேரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணிக்கு மேலேயா?
ఇప్పుడు తాగినా అంటే ఎట్టనే ఒక అరగంట సేపు కూసుకుంటావు కదా.
சரி, எதுனா ఒకటి నాకు ఆకలి ఉంది.
దానికోసం చెప్పినాను. దాంట్లో వెయ్యి వస్తేనే ఎందుకు చెప్పినాను.
వెయిట్ தான் పోతాను, ఇది చూస్తేనే.
వాళ్ళింటికి కోడలు
ம்.
వాళ్ళింటికి కోడళ్ళ పోతున్నాను.
சரி వదిలే. హాయ్.
வா வா பேபி வா. ஏய் போ கீழே போ, கீழே போ. சும்மா அவளை ச- சண்டை போட்டு வா பேபி வா. வா டேடி கிட்ட வா. வா வா.
வணக்கம்.
ம், வா போ.
லைக் போட்டுக்கோங்க. ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரபா இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக ரொம்ப பசி வந்துடுச்சு, சாப்பிட்ணும். Hi John, hello. பின்னாடி பேக்ரவுண்ட் பார்க்குறப்போ இதில் பேய் படத்தில் வரக்கூடிய அந்த மரம் மாதிரி இருக்கு.
போ. அவளை போட்டு மிரட்டின்னு இருக்குது கொஞ்சம் கூட புத்தி இல்லாம.
ஸ்பெஷல் லைவ்லாம் இல்லை, ஒரே லைவ், இந்த லைவ் மட்டும்தான். இதுக்கே டைம் இல்லாமல் பதினொன்றரை மணிக்கு உட்காந்துருக்கேன். பதினொன்று ஆச்சா பன்னெண்டாச்சா? ஒன்றும் பதினொன்று தான் ஆகுது. இன்னும் நான் ஸ்பெஷல் லைவ் வரணுன்னா விடிஞ்சிரும், மிட் நைட். இதுவே ஆல்மோஸ்ட் மிட் நைட் தான்.
என்னம்மா சத்தம் அங்க?
தெரியலையேம்மா. இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்டாச்சா ஜான்?
அவ கிட்ட போனா உனக்கு அடிதான் பிங்க்கு சொல்லிட்டேன்.
உங்களுக்கோசரமா. Hi Jayaprakash, hello. Hi Velu, hi everyone. கொசு பிடிச்சி பறக்க விட்டுறணும். ஹாய். நேற்று ஒரு டைம் வந்தேன், இன்றைக்கி ஒரு டைம் வரேன். ஒரு டைமை கரெக்டாக கீப்பப் பண்ண மாட்டேன், கோச்சிக்க கூடாது. ஹாய் கிருஷ்ணமூர்த்தி பிரதர், சாப்பிட்டீங்களா? Thanks, welcome. அப்படியா ஜெயபிரகாஷ்?
ஹாய் நந்து. யார் விக்கி? என்னையா தேடுனீங்க விக்கி? ஏன்பா? ஹாய் குமார். வணக்கம் Krishnamurthy brother. Hi Vicky. Hello. Next live நாளைக்கு, டுமாரோ மார்னிங். இல்லையே, டல்லாக இருக்கிறேன்னா தூக்கம் வருதுல்ல, அதான். கொசு வேற கடிக்குது ஒரு பக்கம், தூக்கம் ஒரு பக்கம் வருது, பசி வந்துருச்சு, எல்லாம் சேர்ந்து என்ன ஒரு ரவுண்டு கட்டுது. ஐயோ இப்போவே கண்ணை கட்டுது. அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி. இல்லை விக்கி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஹாய் விக்கி. கொசுவெல்லாம் கடிக்கக்கூடாது. ஐயய்யா ஐயா டோட்டி, ஐயோ டோட்டி. என்ன சாப்பிட்ட விக்கி? தோசைக்கா? Okay. Hi everyone this channel. பாரு, பேரே அப்படிதானா? இப்படிலாம் பேர் வச்சுட்டு வரீங்களா? ஹாய் முகமது. ఇట్టదమ్మా నువ్వు వేసి వేసి అట్ట ఉంది ఆ ఫుల్గా. వేసేటప్పటికి ఒక కవర్లో ఒక బ్యాగ్లో వేసి వేసి అట్టదా వెయ్యాలా?
ఎక్కడనే ఇప్పుడు బ్యాక్ ఉండదు వేసిన.
ఎప్పుడు వేసినా కూడా అట్టదా వెయ్యాలా?
ఇప్పుడు
నువ్వు ఇట్ట ఇట్ట తీసి తీసి వేసినావంటే మళ్ళీ అది ఒక తనిగా చెయ్యాలా ఒక పని.
ఎక్కడనే వాళ్ళ పోకూడదాங்க. Dangerous fungus.
ఉమ్.
மொத்தமாக கிளியர் பண்ணணுமா?
இந்த எனக்கு தெரிஞ்சுது அந்த பைப்பை சுற்றி கிளியர் பண்ண மாதிரி.
ஹாய். ம்.
நாளைக்கு ஆனது ஆகட்டும், ரெண்டு கோணியில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடலாம்.
ம்.
ம், உடஞ்சது எல்லாத்தையும்.
ம்.
ம்.
நந்து மெம்பர்ஷிப் இல்லை.
நூறு ஆகலதான் அன்றைக்கி தெல்லாத்த ఒక పది గంటకి పదకొండు గంటకి పోయినామంట.
ம்.
అది ఎదురు వేసేసి అది உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம்.
ஹாய். ஹாய், சாப்பிட்டாச்சா சரண்யா மேடம்? சும்மா லைவ் போடுறேன். ஆக்சுவலாக சாப்பிடவே இல்லை இன்னும். தூக்கம் வருது. எல்லாமே தான். இப்போ தண்ணி பிடிச்சோம். காலையில் பிடிக்கலான்னா நேற்று முந்தா நேற்று பிடிக்கலாம் பார்த்தா மழை வந்துடுச்சு, பிடிக்க முடியாதுல்ல. அதனால் நாளைக்கு காலையில் மழை வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இப்போ தான் பிடிச்சி முடிச்சுது. அதனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சாப்பிட. Hi Ashwin. Hello. Membership live இல்லை. நீங்கள் மெம்பர்ஷிப் ஃபஸ்ட் ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, அப்புறம் வரலாம் இல்லையான்னு சொல்கிறேன். ஹாய் குமார். ஹலோ. நீ சாப்பிட்டியாம்மா? ஹாய். சுமி பேர். சரண்யா மேடம் இருக்கீங்களா? சாப்பிட்டியா நீ? போயிட்டியா? Such bad year. All the time this. Hmm. Try again. Oh my God. This side. Oh my God.
தெரிஞ்ச வெளிச்சம்.
ம். பட் ரொம்ப ரொம்ப இருட்டாக தான் இருக்குது.
நல்ல வேளை தண்ணி பிடிச்சோம். இல்லைன்னா என்ன ஆகுது?
ம் ம்.
தண்ணி முன்னாடியே பிடிச்சோம்.
ம். எதுக்கு நிப்பாட்டுறாங்கன்னே புரியல. சென்னை. ஏன் எதனால் நிப்பாட்டி நிப்பாட்டி?